Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
MIT கல்லூரியில் தயாரிக்கப்பட்ட ட்ரோன்கள் எல்லை கண்காணிப்பில் ஈடுபடுவதற்கான வாய்ப்பை பெற்றுள்ளன. இந்த பரபரப்பான செய்தியின் பின்னணி பற்றி விவரிக்கிறது இந்த தொகுப்பு.
முதலாம் உலகப் போரிலும் இரண்டாம் உலகப் போரிலும் மனிதர்களின் உதவியோடுதான் ஆயுதங்கள் பயன்படுத்தப்பட்டன. ஆனால் வரும் காலம் என்பது தொழில்நுட்பத்திற்கான காலம். அந்த வகையில் ஆளில்லா ட்ரோன்கள் பயன்பாடு என்பது பல நாடுகளின் பாதுகாப்பு பணிகளில் பாய்ச்சல் காட்டி வருகின்றன. இந்திய தயாரிப்பு என்பது திருமண மண்டபங்கள் துவங்கி பூச்சி மருந்து தெளிப்பது, பேரிடரில் புகைப்படம் எடுப்பது என வியக்கத்தக்க செயல்களை புரிந்து வருகின்றன. அத்தகைய ட்ரோன்களை இயக்குவதற்கு அண்ணா பல்கலைக்கழகத்தின் கீழ் இயங்கி வரும் குரோம்பேட்டையில் உள்ள MIT கல்லூரியில் பயிற்சி வழங்கி தனி சான்றிதழ்களும் வழங்கப்பட்டு வருகிறது. அது மட்டுமல்லாமல் ட்ரோன்களை அடுத்தடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வதற்கான ஆய்விலும் ஈடுபட்டு வருகின்றன. இதில் டெத்தர் ட்ரோன்ஸ் எனப்படும் கோபுர கண்காணிப்பு ட்ரோன்களை மற்ற ட்ரோன்களைப் போல் அல்லாமல் தொடர்ச்சியாக 12 மணி நேரம் பறக்கக்கூடிய வகையில் மேம்படுத்தியுள்ளனர் MIT மாணவர்கள். இதற்கான காப்புரிமையானது மத்திய அரசால் தற்போது வழங்கப்பட்டுள்ளது.
இந்த டிசம்பர் 30ஆம் தேதி அதுக்கான அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. இந்த டெதர்டு ட்ரோனில் இந்தியாவில் வந்து பேட்டன்ட் வாங்கின முதல் ஆள் வந்து அண்ணா பல்கலைக்கழகம் தான் அன்றதை வந்து மிகவும் பெருமையாக தெரிவிச்சுக்க விரும்புகிறோம். மேலும் வந்து இது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி 4 பேட்டன்ட் வாங்கியிருக்கோம்.
இந்த வகை ட்ரோன்கள் மூலம் எல்லைப்புற பகுதியில் எதிரி நாட்டு ட்ரோன்களை கண்டறிவது, அந்நிய ஆட்கள் பிரவேசித்தால் அதனை கண்டறிவது உள்ளிட்ட சாகசங்களை செய்ய பயன்படுத்தப் போகின்றன.
அண்டை நாடுகள்லேருந்து வெடிமருந்து பொருட்கள் வருது, அண்டை நாடுகள்லேருந்து போதைப் பொருட்கள் வருது, அந்த பார்டரில் வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணிடுறாங்க. அதை தடுக்கிறதுக்கு வழி தெரியாமல் நிறைய முயற்சிகளை வந்து மேற்கொண்டு வராங்க. நிறைய ஆராய்ச்சிகள் நடைபெற்று கொண்டு வருது. இப்போது அந்த மாதிரி ஒரு ஸ்மக்லிங்குக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னா இந்த டெதர் ட்ரோன்களை வந்து நீங்கள் எல்லைப்புறத்தில் நிறுத்திட்டு இதில் வந்து ஆன்டி ஜாமர்ஸ் ஃபிட் பண்ணிட்டோம் அப்படின்னா அது வந்து கண்காணிக்கிறது மட்டும் இல்லாமல் எதிரி நாட்டோட ட்ரோன் வந்து நம்முடைய எல்லைக்குள் வராமல் பாதுகாக்கவும் இந்த ட்ரோன்கள் மிகப்பெரிய அளவில் வந்து உதவியாக இருக்கும்.
பாதுகாப்புத் துறையில் அண்ணா பல்கலைக்கழக தயாரிப்பு ட்ரோன்களை பயன்படுத்துவது தொடர்பாக ஏற்கனவே உள்துறை அமைச்சர் அமித்ஷா முன்னிலையில் வெள்ளோட்டம் பார்க்கப்பட்ட நிலையில் தற்போதைய நவீன ட்ரோன்களும் பாதுகாப்புத் துறையில் குறிப்பாக எல்லைப் பகுதியில் பயன்படுத்தப்பட உள்ளது.
இந்த ட்ரோன்கள் ஒரு இரண்டாம் உலகப் போர்லலாம் அந்த பீரங்கியும் விமானமும் எப்படி மிகப்பெரிய அளவில் இராணுவ வீரர்களுக்கு பயன்பட்டதோ, இந்த ட்ரோன்கள் இந்திய நாட்டின் எல்லை பாதுகாப்பிற்கும் நம்முடைய உள்நாட்டு பாதுகாப்பிற்கும் மிகப்பெரிய அளவில் இந்த கண்டுபிடிப்புகள் வந்து பயன்படும் என்றது வந்து எங்களுடைய மிகப்பெரிய நம்பிக்கை.
அண்ணா பல்கலைக்கழக முன்னாள் மாணவர்கள் சேர்ந்து உருவாக்கியுள்ள தக்ஷா நிறுவனத்தின் மூலம் 2 மாதங்களில் ட்ரோன்கள் தயாரிப்பில் ஈடுபட உள்ளன.
மேபி அடுத்த 2 மாதங்களுக்குள் ஒரு மாதத்திற்கு 100 ட்ரோன்கள் தயாரிக்கும் பணியில் ஈடுபடுறாங்க. அந்த மாதிரி அந்த ட்ரோன்களை தயாரிக்கும் பணியில் ஈடுபட்டால் அது இந்தியாவுக்கு மட்டும் இல்லை, உலகத்துக்கே வந்து ஏற்றுமதி பண்ணுறதுக்கும் ஒரு நல்வாய்ப்பாக அமையுன்றது வந்து எங்களுடைய கருத்து.
MIT மாணவர்களின் ட்ரோன் தயாரிப்பிற்கு மத்திய அரசு காப்புரிமை வழங்கியுள்ளதன் மூலம் அடுத்த முக்கிய தொழில்நுட்பத்தில் அடுத்த கட்டம் நோக்கி நகர்ந்துள்ளோம். அந்த வகையில் தமிழ்நாட்டில் தயாரிக்கப்பட்ட ட்ரோன் இந்திய எல்லையில் பறக்கப்போவது பெருமைமிகு விஷயத்தில் ஒன்றாகும். Thanthi TV செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் தேவராஜுடன் செய்தியாளர் சங்கரன்.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.